பல இன்னல்களுக்கு இடையில் இன்றே என்னை எப்படியாவது சந்தித்து விடு. இந்த வாராகி தரும் சத்தியத்தின் உண்மையை விட்டு விடாதே. என் பிள்ளையே, நீ பல தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருந்து கொண்டு பல குழப்பங்களுக்கு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றாய். மனதில் ஓராயிரம் கேள்வியோடு என்னை நெருங்கி விட்டாய். அம்மா, சோதனை வருகிறது என்று நீ நினைத்து கொள்ளாதே. என் தங்கமே, இந்த சோதனைக்குள்ளே தான் இந்த தாய் உன்னை நெருங்கி வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உன்னை வீழ்த்திட அங்கு ஆயிரம் உறவுகள் இருந்து கொண்டு இருந்தாலும் உன்னை தூக்கிவிட இந்த வாராகின் ஒரு கரமை போதுமானது. நான் இப்பொழுது கை நீட்டி விட்டேன், வந்துவிடு. உனக்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்கு மட்டுமல்லாமல் நீ நேசிப்பவர் யாரென்று சொல்வதற்காகவும் உன்னை சுற்றி எத்தனையோ சொந்தங்களும் பந்தங்களும் இருந்து கொண்டு இருந்தாலும் கடந்து வருகின்ற பாதையில் நமக்கானவர் யார், நம் வாழ்க்கை துணையாக இருப்பவர் யார் என்று தெரிந்தால்தான் உன் மனநிலை நிம்மதி பெறும் என்று எனக்கு தெரியும். அதை தெரிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி பிள்ளையை அமைதி கொள்வேன்? உனக்கு வருகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்படாதே. வருகின்ற சோதனைகளை நினைத்து எல்லாம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. எல்லா விஷயத்திலும் உனக்கு வெற்றிக்கான வாய்ப்பை தருவது இந்த தாய் வராகியாக இருக்கும்போது உன் மனம் வருந்தவே வேண்டாம். நீ நேசிப்பவர் எப்படிப்பட்டவராக இருக்கப் போகிறார் தெரியுமா? உன் கோபத்தில் உள்ள மௌனத்தை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்? உன் முடிவை நீ சொல்லாமலே யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்? நீ மௌனமாக இருக்கும்போது உன் ஆசைகளை நனவாக்க அங்கு யார் முயற்சி செய்கிறார்? அவர்தான் உனக்கானவர். நீ கஷ்டப்படும் போதும் கண்ணீர் விடும் போதும் யாருடைய கரம் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றது? அவர்தான் உன்னை நேசிப்பவர். உன் வாழ்க்கையை உன் முடிவை அவர் முடிவாக எடுத்துக்கொண்டு உன் வழியை அங்கு செல்ல வேண்டும் என்று யார் அனுசரித்து போக வேண்டும் என்று நினைத்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நீ நேசிப்பவராக இருக்க போகிறது. என் கண்ணின் மணியே, யாருமே இல்லை என்று தவித்து கொண்டு இருப்பதை விட நமக்காக ஒரு உறவு இருக்கிறார் என்று நிம்மதி கிடைத்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். இந்த வாழ்க்கை வண்ணமயமாக மாறுவதற்கு நமது எண்ணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் அந்த எண்ணத்தை தெளிவாக்கி கொண்டு உன் வாழ்க்கையை வளமாக்க கற்றுக்கொள். உனக்கானது உன்னை தேடி வரப்போகும்போது நீ எதற்கும் மனமருந்தவே வேண்டாம். புரிந்து கொள்ளவில்லையோ, சந்தேகம்தான் இருந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ண விடாதே. என் கண்ணின் மணியே, இப்பொழுது சந்தேகத்திற்கெல்லாம் இடமில்லை. உன் எண்ணத்தின் வடிவில் அங்கு என்ன நடக்கிறது என்று தெரிய வைப்பதற்குத்தான் இந்த பிரிதலையும் புரிதலையும் நான் அனுமதித்திருக்கின்றேன். இப்பொழுது இந்த புரிதலிலும் உனக்கான பிரிவு ஏற்படக்கூடாது என்று தெரிந்துவிட்டது. இந்த பிரிவிலும் நீ உனக்கானவரை புரிந்து கொண்டே இருக்கின்றாய் என்று புரிந்துவிட்டது.
அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் வாழ்வையே நான் இங்கு அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்வதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு கடந்து வருகின்ற வாழ்க்கையில் யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையில் இதுதான் நடக்கப் போகிறது என்று ஏற்கனவே என்னால் முடிவு செய்யப்பட்டு விட்ட போதிலும் உனக்காக இவர்தான் வரப்போகிறார் என்று சொல்வதற்காக வந்திருக்கும் போது உன் மன வருத்தங்கள் எல்லாம் இங்கு காணாமல் தான் போகப் போகிறது. நடப்பதை பற்றி எல்லாம் கலக்கம் கொண்டே இருக்காதே, கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. என்ன ஆகப் போகிறதோ, யார் வரப்போகிறாரோ என்று சிந்திப்பதை தாண்டி நமக்கான ஒருவர் நம்மை தேடி வரத்தான் போகிறார் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. வெற்றி உன்வசமாக இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான தேடலை நீ புரிந்து கொள். நிச்சயம் உனக்கானவர் உன்னை தேடித்தான் வரப்போகிறார் என் கண்ணே. உன் வாழ்க்கையே நான் இங்கு நிறைவான மகிழ்ச்சியோடும் நிரந்தரமான சந்தோஷத்தோடும் தருவதற்காக வந்து இருக்கும் பொழுது நீ எதற்காக தங்கமே மனம் தவிர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? தளர்ந்து போன விஷயங்கள் எல்லாம் நான் எப்படி மீட்டெடுக்கப் போகிறேன் என்று தெரியவில்லையோ என்று யோசிக்காதே. யோசித்து யோசித்து நீ மன நிம்மதியினை இழந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாராகி அன்னை நான் உனக்குள் இருக்கும் பொழுது வெற்றியின் கவசத்தை மட்டும்தான் தருவதற்காக இந்த தாய் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவுமே இரு. எப்படியெல்லாம் உன்னை நான் அங்கே வெற்றியின் போக்கில் பயணம் செய்ய வைக்கப் போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பார். நடப்பது யாவையும் பார்த்து நீ அங்கு இனி மகிழ்ச்சி கொள்ளத்தான் போகிறாய். எங்கெங்கேயோ என் மனம் சென்று கொண்டு இருக்கின்றதே என்று விதி போன போக்கில் சென்று கொண்டிருக்கின்றேனோ என்று நினைக்க வேண்டாம். விதியோ கருமாவோ எது வந்தாலும் அதை எடுத்து நொறுக்கிவிட்டு உன் தடைகளையெல்லாம் தவிடு பொடியாக்கிவிட்டு உனக்கானதை உன்னிடத்தில் தருவதற்கு இந்த வாராகி என்னை நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்து எதற்காக தங்க பிள்ளையே அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்களை தேடி வந்து கொண்டிருக்கும் என் பிள்ளைகளுக்கு மிக பெரும் வெற்றி வாக்கை தருவதற்காக அல்லவா இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் செயல்பாடுகள் அனைத்தும் இப்பொழுது மிகப்பெரிய அளவில் செயல்படுத்தப் போகிறேன். நீ எந்த வேண்டுதலை என்னிடம் வைத்து கொண்டாயோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக இந்த தாய் இருக்கும்போது தீராதோ என்று நினைத்து காத்து கிடந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து இப்பொழுது வெற்றி என்னும் சொல்லை உனதாக்க வந்து இருக்கின்றேன்.
எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் என்று எண்ணி விடாதே. அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை சோதனைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறாய் என்பதில் தெளிவாகவே உறுதியாகவே இரு. என் தங்கமே, உன் மனதில் நடக்கின்ற எல்லா செயல்களும் நான் அறிந்ததுதான். இப்பொழுது நடக்கின்ற செயல்களுக்கும் நான் தான் உனக்கு முன்னோட்டமாக இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் ஆணையை உனக்கு வழங்கிய பிறகும் வெற்றி கிடைக்குமா என்ற சந்தேகமெல்லாம் வேண்டாம். வெற்றி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி நிச்சயம்தான். உனக்கானது உன்னை வந்து சேரப்போகிறது.
நிச்சயமாக உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கு நான் வந்து இருக்கும் பொழுது இடையில் இடைஞ்சல்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த இடைஞ்சல்களை யார் தந்து கொண்டு இருக்கிறார்கள், எப்படி தந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று தான் யோசிக்கிறாய். ஒரு சில பேரோ உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான விஷயத்தில் அங்கு எப்படியாவது உன் வெற்றியை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த வெற்றியை தாண்டி நான் இருக்கின்றேன் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. என் பிள்ளையே, உன் மனதில் வலிகளோடு நீ போராடி போராடி எப்படியாவது இறுதி வெற்றியை பெற்றே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த பட்சத்திலே உனக்கான விஷயத்தை அவர் தடுக்கிறார். அவர் எப்படி இருப்பார் தெரியுமா? உன் மீது அன்பை பொழிவது போலவும் நீ எதை செய்தாலும், அதாவது தவறேதும் செய்தாலும் கூட அது நல்லதுதான் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்படி இருக்கப்பட்டவர் உண்மையான உறவு கிடையாது அல்லவா? உன்னருகில் இருந்து கொண்டே உனக்கான விஷயத்தில் நன்மை எது தவறு எது சுட்டி காட்டுவதுதானே உண்மையான நட்புக்கும் உண்மையான அன்புக்கும் உதாரணமாக திகழ முடியும். அதையெல்லாம் தாண்டி உன்னை எப்படியாவது கவிழ்க்க உன் கூடவே இருந்து திட்டமிடலாம் என்று யோசிக்கிறாய். ஆனால் நான் அவர்களை விடப்போவதில்லை. உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை தருவதற்கு உன் வராகி தாய் உன் கூடவே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பதை பொறுத்திருந்து பார் என் பிள்ளையே. மனதில் இருக்கின்ற வலிகளை அப்படியே என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நம்பிக்கை கொள். உனக்கான வாழ்க்கையில் எந்த முன்னேற்றம் வந்தால் நீ வாழ்வில் மகிழ்ச்சி பெறுவாயோ அந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான அந்த நபரை நான் உன்னருகில் அனுப்பி வைத்து உனக்கு சரியானவரை அடையாளம் காட்டத்தான் போகிறேன். அதுவரையிலும் பொறுமையாக இரு, நிதானம் கொள். யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கையை இழந்து விட்டேன் என்று தவித்தாயோ அவரிடத்திலிருந்து தான் நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதில் புரிந்து கொள்.
நடப்பது யாவும் என்னால் விதிக்கப்பட்டதாக இருக்கும்போது எதற்குமே நீ மனம் வருத்தமடையாதே. வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இப்பொழுது என்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் என்னால் புரிந்து கொள்ளப்பட்டதுமாக இருக்கப் போகிறது. வருகின்ற விஷயங்கள் உனக்கானதாக இருக்கும்போது எதற்காக மன வருத்தமடைகிறாய்? நீ நினைக்கின்ற நேரம் காலமும் கைகூடி வரவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே.
என் பிள்ளையே, உன் சூழ்நிலையை புரிந்து கொண்டுதான் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் உன் வராகி தாய் நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன்னுடைய மன வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போக போகிறது. எந்த உறவு வேண்டுமென்று என்னிடம் சொன்னாயோ அவரையே உன்னிடம் அழைத்து வந்து உனக்கான வெற்றி வாய்ப்பை தருவதற்காக நான் வந்து இருக்கும்போது உன் மனம் வருந்தாதே. நீ எத்துணை தடைகளை தாண்டி என்னிடத்தில் வந்து இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளவு சோதனைக்கு இடையிலும் இந்த தாயின் கரத்தை நீ நிலையாக பற்றி கொள்ளும் போது உனக்கான வாழ்க்கையை நான் தராமல் இருப்பேனா? சோதனையும் வேதனையும் தாண்டி நீ பல விஷயங்களை கற்றுக்கொண்டு விட்டாய். அந்த விஷயங்களுக்கான நல்லதொரு தீர்வை நோக்கி இப்பொழுது பயணிக்கும் பாதையில் வெற்றி உன்னோடதாக இங்கு மாறப்போகிறது. மனதில் எந்த பயமும் பதற்றமும் வைத்து கொள்ளாதே. நீ நேசிப்பவரே உன்னை தேடி வந்து உனக்கான வாழ்க்கையாக மாறப்போகும் தருணம் வந்துவிட்டது. வெற்றி உனக்குத்தான் என் கண்ணின் மணியே. ஓம் வராகி தாயே போற்றி.